1995ஆம் ஆண்டின் வக்ஃப் சட்டத்தினை திருத்துவதற்கு கடந்த 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒன்றிய அரசு மக்களவையில் அறிமுகம் செய்துள்ள வக்ஃப் வாரிய திருத்த சட்ட முன்வடிவினை வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில் 2024 முழுமையாக திரும்பப் பெற வேண்டும் என்று ஒன்றிய அரசை இப்பேரவை வலியுறுத்துகிறது.
The Waqf bill introduced by the Parliament against minority rights, against religious freedom, unconstitutional, contrary to the purpose of Waqf, inconsistent with judicial findings, unnecessary and confusing. If passed, it will cripple the Waqf institutions and harm the Muslim community.
Our Chief Minister has passed a resolution in Tamil Nadu Assembly opposing the bill. So DMK is opposing the bill.
இவ்வாறு திமுக மற்றும் இண்டி கூட்டணி கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கும் இந்த வக்ஃப் திருத்த மசோதா அப்படி என்னதான் சொல்கிறது என்று பார்ப்போமா? அனைத்து வக்ஃப் வாரியங்களிலும் 2 இஸ்லாமிய பெண் உறுப்பினர்கள் இணைப்பு. பரம்பரை வக்ஃப் சொத்துக்களில் பெண்களுக்கு சம உரிமை. ஷியா, சன்னி, போஹ்ரா, பஸ்மண்டா, அஹாகானி ஆகிய இஸ்லாமிய பிரிவினருக்கும் வக்ஃப் வாரியங்களில் பிரதிநிதித்துவம். வக்ஃப் வாரியங்களின் அனைத்து நிதி பரிவர்த்தனைகளும் சட்டப்பூர்வமாக்கப்படும். வக்ஃப் சொத்துக்களின் பலன்கள் நலிவடைந்த இஸ்லாமியர்களுக்கு சென்றடையும். ஆதாரங்களின்றி இனி யாருடைய சொத்துக்களையும் வெறும் வாய் வார்த்தையாக வக்ஃப் வாரியங்கள் உரிமை கோர முடியாது. மீறி உரிமை கோரப்பட்டால் பாதிக்கப்பட்டவர்கள் நீதிமன்றத்தை நாடலாம். வக்ஃப் வாரியங்களில் வெளிப்படைத்தன்மையை நிலைநாட்ட முஸ்லிம் அல்லாத 2 பேர் உறுப்பினர்களாக இணைக்கப்படுவர். ஆக இஸ்லாமிய மக்களின் உரிமைகளையும் பிற மதத்தினரின் உடைமைகளையும் ஒரு சேர பாதுகாக்கும் வக்ஃப் திருத்த மசோதாவை இண்டி கூட்டணியுடன் சேர்ந்து இந்த திருட்டு மாடல் அரசும் கண்மூடித்தனமாக எதிர்ப்பதற்கு என்ன காரணம்? ஒருவேளை வக்ஃப் என்ற பெயரில் தமிழகத்தில் இதுவரை கொள்ளையடிக்கப்பட்ட சொத்துக்களில் அறிவாலயத்திற்கும் படியளக்கப்பட்டுள்ளதா?